அனைத்திலும் சிறந்த பிச்சை புகினும் ஏற்பது இகழ்ச்சி. பிற்காலத்தில் வந்த அதிவீர ராமபாண்டியன் கல்வி எல்லாவற்றையும் நமக்கு சேர்த்து கொடுக்கும். வணக்கம். தமிழ் இலக்கிய பாடல்கள்ல நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. அதிலும் கல்வியின் சிறப்பு நிறைய பாடல்கள்ல நமக்கு தெரிய வருது. இன்றைக்கு ஒரு சில பாடல்கள்ல இருந்து கல்வியின் சிறப்பை நாம் நினைவுபடுத்திக் கொள்வோம். ரொம்ப அற்புதமான பாடல்கள் இருக்கிறது. அதில் நாம் ரொம்ப பெருமையாக சொல்லணும்னா, இன்னைக்கு விநாயக சதுர்த்தி. ஔவையார் என்ன சொல்லியிருக்கிறார் நமக்கு தெரியும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படிங்கிறார். கடவுள்கிட்டையும் எனக்கு கல்வி அறிவை, தமிழறிவை எனக்கு கொடு, சங்க தமிழறிவை எனக்கு கொடு என்கிறாள் ஔவை. ஔவை இன்னொரு இடத்துல அறத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏற்பது இகழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன ஏற்பது இகழ்ச்சி? யார்கிட்டையும் எதையும் நீங்க கேட்டு வாங்கிடாதீங்க, பிச்சை எடுக்கிறது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி யாருக்கிட்டையும் எதையும் இனாமா வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது தவறு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு சிறந்த அறம். ஆனால் அதே சமயத்துல பிற்காலத்துல வந்த அதிவீர ராமபாண்டியன் என்னும் மன்னர் ஒரு சிறந்த புலவர். அவர் நறுந்தொகை என்று அழைக்கப்படும் வெற்றி வேற்கை என்னும் நூல்ல கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படிங்கிறார். அதாவது யார்கிட்டயும் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு அவ்வை சொல்றா. ஆனால் பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்தாலும் கல்வி கற்கிறத நிறுத்தாத அப்படின்னு சொல்றார் அதிவீர ராமபாண்டியர். கல்வியால எல்லாத்தையும் வாங்கிட முடியும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய தெரிந்தாலும் நமக்கு கல்வியை தவிர வேறு எதுவுமே சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை அப்படின்னு. அதே மாதிரி கல்வி எல்லாவற்றையும் கொடுக்க வல்லது, அதை எப்படியும் நம்மால் மறக்க இயலாது அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் விவேக சிந்தாமணியில இருக்குங்க. வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவொழிய குறைபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது, கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதென்னே அப்படிங்குது விவேக சிந்தாமணி. கல்வி அப்படிங்கிற பொருள் நம்ம கிட்ட இருக்கும்போது உலகத்துல வேற எந்த பொருளும் நமக்கு தேவையில்லை. கல்வி எல்லாவற்றையும் நமக்கு சேர்த்து கொடுக்கும் என்பதைத்தான் அனைத்து இலக்கிய பாடல்களும் நமக்கு இன்றைக்கு நம்ம எடுத்திருக்கிற பாடல்கள் அனைத்தும் சொல்லியிருக்கு. அதனால் அனைத்திலும் சிறந்த கல்வியை போற்றி நாம் நம்மை உயர்த்தி கொள்வோம். நன்றி.